N sixty News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, அருள் பெரும் ஜோதி ஆண்டவர் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் திருவருளால் அருள் பெருஞ்சோதி ஆண்டவரால் வருவிக்க விட்ட திருவருட் பிரகாச வள்ளலார் சிதம்பர ராமலிங்க சுவாமிகளுடைய இருநூத்தி இருபத்தி மூணாவது வருவிக்க விட்ட திருநாளை உலகமெங்கும் வள்ளலாருடைய அவதார தின விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று நமது வடலூர் பெருவெளியில் இருநூத்தி மூணாவது அவதார தின விழாவை முன்னிட்டு சிறப்பு தரிசனம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு நிகழ்ச்சியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே என்பார் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட நல்ல வரத்தை நமக்கெல்லாம் வழங்குவதற்காக இறைவனால் வருவிக்கப்பட்ட திருவருட் பிரகாசர் வள்ளலாருடைய வாக்கும் செயலும் நாம் வழி நடந்தால் நமக்கு புனிதமான ஒரு வாழ்வு கிடைக்கும் என்கிறார் வள்ளல் பெருமான். ஜீவக்காரமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அந்த ஜீவக்காரனை நம்ம மனசுக்குள் மலர வேண்டும் என்றால் நிச்சயமாக சர வள்ளலார் காட்டிய அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதியில் உள்ள மறைந்திருக்கின்ற மரணமில்லா பெருவாளை நம்ம கற்க வேண்டும். ஆகிய சாகா கல்வி படிக்கக்கூடிய ஒரே யூனிவர்சிட்டி வடலூர் பெருவெளி என்று இந்த நேரத்தில் கூறி அனைவருக்கும் வள்ளலார் வருவிக்க விட்ட அந்த புனிதமான இருநூத்தி மூணாவது பிறந்த தின நல்நாள் அவதார நாள் பல வகையாட்டு விழாக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்ம வடலூர் பெருவெளியில் வருவிக்க விட்ட ஏன்னா இறைவனை வருவிக்க விட்டவர்னால வர அவதாரம் சொல்ல மாட்டாங்க, பிறந்த நாள் சொல்ல மாட்டாங்க. இறைவனால் அருள் புரிஞ்ச ஆண்டவரால் வருவிக்க விட்ட அந்த மகா புண்ணிய மகாத்மா வள்ளல் பெருமானோட திருவடி வணங்கி அனைவருக்கும் வாழ்த்தி வாழ்த்தி மலர்கின்றேன். திருச்சிற்றம்பலம் சிவம், நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம், ஆதிமகா சாது டாக்டர் சுவாமி பத்மேந்திரா.
N sixty News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.